வணக்கம் நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஷைனு ஹோம் பசங்களுக்கு வந்து நம்ம வந்து சிக்கன் கிரேவியும் அண்ட் வந்து சப்பாத்தியும் நம்ம கொடுத்தோம். ஏழு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறேன். அஞ்சு கிலோ நம்ம வந்து ஆசீர்வாத் கோதுமை மாவில் வந்து நூற்றி இருபது சப்பாத்தி போட முடிஞ்சதுப்பா. ஓகேவா? இப்போ நம்ம வந்து என்னென்ன செய்யலாம்னு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து நாலு லெமன் வந்து நல்லா புழிஞ்சு சாறு எடுத்து வச்சிட்டேன்ப்பா. கல் உப்பு வந்து கை நிறையா உங்களுக்கு தெரியும், ஏன்னா நான் வந்து எனக்கு கை அளவு தான் தெரியும். கை நிறையா கல் உப்பு, நம்ம இப்போ அரைச்ச காஷ்மீர் மிளகாய், கார மிளகாய் தூள், அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் மசாலா அரைச்சோம் இல்லையா அது, இது மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து ஒரு ஒரு குழிக்கரண்டியில் நான் அளவாக எடுத்து வச்சுக்கினேன். ஏன்னா ஏழு கிலோ சிக்கனுக்கு எவ்வளோ வேணுமோ ரெண்டரை ரெண்டரை கரண்டி நான் அளவு அளந்து எடுத்து வச்சுட்டு நம்ம நாலு லெமன் புழிஞ்சு வச்சோமோ அந்த சாரும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து சிக்கன் வந்து அந்த லெமன் சாறு, நம்ம அரைச்ச மசாலா, அந்த காஷ்மீரி மிளகாய், கார மிளகாய் தூள், மஞ்சத்தூள், கல் உப்பு, இது அது கூட கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் சேர்த்து நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். அந்த மாதிரி ஊற வச்சு தான் நம்ம இன்றைக்கி கிரேவி செய்ய போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கனில் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு டீப் ஃப்ரை பண்ணுறோன்னா இந்த மாதிரி ஊற வச்சு கூட டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு தான் நம்ம வந்து கிரேவி பண்ண போகிறோம். அதனால் இதை ஊற வைக்கும்போது நல்லா சாஃப்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இன்றைக்கி சிக்கன் கிரேவி வந்து இது என்னோடய மெத்தடில் நான் செய்கிறேன். அது வந்து நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்ப்பா. இப்போ நம்ம வந்து எல்லாமே போட்டாச்சு, மசாலா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடுவோம். வாங்க நம்ம சப்பாத்தி மாவு பிசையலாம். ஸோ அஞ்சு கிலோ கோதுமை கரெக்டாக நூற்றி இருபது சப்பாத்தி கரெக்டாக வரும்ப்பா. நான் உருட்டி பிசைறதுக்கு என்கிட்ட வந்து இப்போ கொஞ்சம் நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பெரிய பெரிய ஏனம்லாம் இன்னும் நம்ம வாங்கலை, பெரிய அடுப்பு வாங்கலை. போன வாட்டி நான் பிரியாணிக்கு அடுப்பு, அதுக்கப்புறம் புது சிலிண்ட்ரு, அதுக்கப்புறமா வந்து பெரிய பாக்ஸு, தாளிக்கிறதுக்கு கரண்டி, இது எல்லாமே நம்ம வந்து வாடகைக்கு தான் எடுத்து செஞ்சோம். இந்த வாட்டி நான் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பெரிய பெருசாக வாங்கிட்டேன். நம்ம இன்னும் அதெல்லாம் வாங்கி நல்லா பெரிய பெரிய பேஷன்லாம் வைக்கணும். ஸோ அஞ்சு கிலோ கோதுமைக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டேன். உங்கள் இஷ்டம்தான்ப்பா, நீங்கள் பட்டர் போட்டும் பிசைஞ்சிக்கலாம், பால் ஊற்றியும் பிசைஞ்சிக்கலாம். ஆனால் இது வந்து நம்மளுடைய பசங்களுக்கு செய்கிறது எப்பயுமே கொஞ்சம் நான் நல்லா தான் செய்வேன். பசங்கன்னு கிடையாது, வந்து யாருக்கு செஞ்சாலும் நம்ம வந்து எந்த முறையில் செஞ்சால் அது நல்லாயிருக்குமோ அந்த முறையில் தான் நான் செய்வேன். இது இல்லைன்னா இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி செய்யலாம் அப்படின்றது நான் சமையலில் செய்ய மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது. அதனால் எப்படி செய்யணுமோ அந் எந்த முறையில் செய்யணுமோ அந்த முறையில் தான் நான் செய்வேன். முக்கியமாக இவங்க வந்து கேன்சர் பேஷண்ட் பசங்கன்றதுனால கொஞ்சம் கேர் எடுத்து எல்லாமே நானே நேரடியாக போய் பார்த்து ஆட்டோவுக்கு நிறைய செலவாச்சுப்பா. பசங்களுக்கு மளிகை சாமான் வாங்குறதுக்கு நான் போனதுக்கும் போகும்போதும் ஆட்டோவில் வரும்போதும் ஆட்டோவில். ஏன்னா பாண்டிச்சேரியில் வந்து அந்த சந்து வழியாக போகிறதுக்கு ஒன்று நடந்து போகணும், இல்லைன்னா டூ வீலரில் போகணும், அதுக்கப்புறம் ஆட்டோ, அவ்வளோதான். நம்ம வந்து பஸ்ஸெல்லாம் போய் இறங்கி நடந்து போக முடியாது. நடந்து போயிடலாம் பஸ்ஸில், ஆனால் திருப்பி வரும்போது நம்மளால் வந்து அதை வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு வர முடியாது. அதனால் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியினால வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து ரெண்டு வெண்ணெயும் போட்டாச்சு. நம்ம போட்டது வந்து சாதா வெண்ணெய் தான் வாங்கிட்டு வந்தேன். சால்ட்டு பட்டராக இருந்தால் நீங்கள் போடும்போது சால்ட்டு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க, சரியா? இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த இப்போ நான் அஞ்சு கிலோ மாவு நான் உங்களுக்கு பிசைஞ்சு நான் காமிச்சிட்டேன். ஆனால் வந்து உருட்டும் போது நாலு பகுதியாக பிரிச்சுட்டேன்ப்பா. நம்ம பிசைஞ்சிட்டு அதை நான் உங்ககிட்ட வெண்ணெய் தடவி மூடி வச்சுடுவேன். ஆனால் அதை நாலு பகுதியாக எடுத்து தனித்தனியாக பிசைஞ்சு தனித்தனியாக உருண்டை பிடிச்சி அதுக்கப்புறம் தான் நான் அதை உருட்டினேனே. அதனால் ஃபஸ்ட்டு இப்போ வந்து நான் மாவு பிசைஞ்சிட்டேன். நான் வந்து எப்பயுமே மாவு பிசைறேன்னா வளையல் மோதிரம் எல்லாமே அவுத்து வச்சுடுவேன். எனக்கு அன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால ஆரம்ப ஸ்டேஜில் நான் அதை அவுக்காமே செஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் எப்பயுமே வீட்டில் செய்கிற மாதிரி எல்லாத்தையும் அவுத்து வச்சுட்டு செஞ்சு பிசைஞ்சாச்சு. நம்ம கொஞ்சம் பெரிய ஏனம் பெரிய ஃபேஷன் இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப சௌரியமாக இருக்கும். எல்லாமே ஒன்று ஒன்றா வாங்கணும்ப்பா. ஏன்னா நானும் வீட்டிலேருந்து ஒன்றுமே எடுக்காமல் வெறும் கையோடு வெளியில் வந்தேன். இன்றைக்கி வந்து உங்களுடைய ஒத்துழைப்பால் என்னுடைய தோள் கொடுக்கும் தோழியர் நீங்கள் செஞ்ச உதவியினால தான் எனக்கு நான் திருப்பி திருப்பி தோழி தோழின்னு சொல்கிறேன்னா உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ லேடிஸ் தான்ப்பா பேசுகிறாங்க. ஒருத்தவங்க ரெண்டு பேரில் ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபது லேடிஸாவது பேசுகிறாங்க. எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு நான் போட்ட ஒரே ஒரு ஷார்ட் வீடியோ, அதுவும் நான் எடுக்கலப்பா, என் பையன்தான் எடுத்திருக்கிறான். அது நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், இந்த அளவுக்கு என் பையன் எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு. அது அதுதான் நாலு பகுதியாக எடுத்து நான் உருட்டிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு என்ன நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் இப்போ யூஸ் பண்ணேன். ஏன்னா நம்ம சிக்கன் கிரேவிக்கு வந்து கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ யூஸ் பண்ணால் அது வந்து வேறு மாதிரி ஒரு ஸ்மெல் கொடுத்துடுது. அதனால் நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் கோல்டு வின்னர் வந்து, ஏன்னா அவங்க பசங்களுக்கோசம் நான் வந்து பத்து லிட்ரு can வாங்கினேன். ஒன்று பேபி சாராவுக்கும் இவங்களுக்கும் சேர்த்து வாங்கினேன். அதனால் அதில் எனக்கு ஒரு பாக்கெட் நான் தனியாக செப்ரேட்டாக வாங்கிட்டு வந்து அதுலேருந்து நான் எடுத்து இதை யூஸ் பண்ணேன். நம்ம வந்து குருமாவுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து பாருங்கள், பிரிஞ்சி இலை, கிராம்பு, அன்னாச்சி மொக்கு, கடல் பாசி, மிலாடி மொட்டு, ஏலக்காய். ஓகேவா? இது எல்லாமே நம்ம எண்ணெயில் வந்து நான் கையளவு சொல்லுவேன்லப்பா, அதே மாதிரி பட்டை கையளவுக்கு நான் எல்லாமே போட்டு தாளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், ஸோ ஏழு கிலோவுக்கு வந்து ஒன்றரை கிலோ வெங்காயம் நான் எடுத்துக்கிட்டேன்ப்பா. ஏன்னா ஒரு கிலோவுக்கு நான் எப்படி கணக்கு பண்ணேன்னா, இரநூறு கிராம் அப்படி கணக்கு பண்ணிங்கன்னா அப்போ தான் ஏழு ரெண்டு பதினாலு, அப்போ ஒன் ஒரு கிலோ நானூறு கிராம் வருது இல்லையா? ஸோ நான் வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அரிஞ்சிக்கிட்டேன். நான் வந்து நூறு கிராம் எக்ஸ்ட்ரா போட்டு அரிஞ்சு ஒன்றரை கிலோ வெங்காயம் அரிஞ்சிட்டேன். தக்காளி வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ இல்லை, இப்போ ஒன்று இரநூறு கிராம் அரிஞ்சு வச்சுட்டேன். பச்சை மிளகா வந்து நூறு பச்சை மிளகா எடுத்துகிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இஞ்சி நூறு கிராம், பேஸ்ட்டு நூறு கிராம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து அரைச்சி நம்ம மசாலாவாக நம்ம மிக்ஸ் பண்ணலை, நம்ம வந்து வதக்கி விட்டு தான் செய்கிறோம். ஆனால் நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இதோட சுவை வந்து உணர முடியும். அதனால் நம்மளுடைய மசாலா வந்து எனக்கு வந்து பேபி சாராவிலையும் சரி ஷைன் ஹோம்லேயும் வந்து நமக்கு பர்மிஷன் ஏன் கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மசாலாவில் வந்து எந்த கலப்படமும் இல்லை, எந்த கலரும் இல்லைன்றதுனால தைரியமாக கொடுத்தாங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்ப்பா. எனக்கு வந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து எண்பத்தஞ்சு வயசாகுது, உன்னோடைய மசாலா வந்து எனக்கு அவ்வளோ நல்லா பிடிச்சிருக்கு, ஏன்னு கேட்டீங்கன்னா நீ வந்து குழம்பு மிளகாய் தூளில் அரிசி போடாமல் அரைக்கிற. ஐயோ, இந்த சீக்ரெட் அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்ட்டு யோசிச்சேம்மா நான். உண்மையாலுமே வந்து நான் எப்போ குழம்பு மிளகாய் தூள் அரைச்சாலும் வந்து ஸோ நம்ம வந்து அது நம்ம சப்பாத்தி கரெக்டாக உருட்ட ஆரம்பிச்சாச்சு. இந்த அளவுக்கு தான் நான் வந்து ஒரு சின்ன தட்டு வந்து போட்டு அந்த தட்டு சைஸ்க்கு ரவுண்டாக நான் உருட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்ப்பா. நமக்கு வந்து தேவையான வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து நூறு நூறு கிராம் நான் சொல்லியிருந்தேன்ல, ஸோ நூறு நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து போட்டாச்சு. போட்டு நம்ம வந்து போட்டு நம்ம வதக்கும் போது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும். அதனால் சிம்மில் வச்சு நம்ம செய்யணும். இந்த பக்கம் சப்பாத்தி, ஒரு பக்கம் கிரேவி அப்படின்னு சொல்லி நான் போட்டுட்டு இருந்தேன். நம்ம வந்து சப்பாத்தி ஊறுறது வந்து ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் தான் இருக்கும். இப்போ நம்ம திருப்பி வெங்காயம், ஏன்னா நான் பக்கத்து பக்கத்துலேயே எடு செஞ்சுட்டே இருந்ததுனால எங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நான் வந்து அந்த குழம்பு மிளகாய்த்தூள் பற்றி சொல்லியிருந்தேன். ஆமாம்ப்பா, நான் வந்து எந்த குழம்பு மிளகாய்த்தூள் நான் வந்து அரைக்கிற எந்த இதுக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன்ப்பா. எந்த மசாலா பொருள் நான் அரைக்க ஆரம்பிச்சதுலேருந்து எதுக்குமே நான் வந்து அரிசி சேர்க்கவே மாட்டேன். அதனால தான் என்னுடைய குழம்பு வந்து உங்களுக்கு போட்ட உடனே திக்காவே ஆகாது. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து அரிசி சாதத்தில் தான் நம்ம வந்து குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். குழம்பு வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கணுன்றதுக்கோசம் நான் திருப்பி அதுலேயும் அரிசி போட்டு நான் வந்து தூள் செலவு தூளோ இல்லை குழம்பு மிளகாய் தூளோ கறி குழம்பு தூளோ நான் அரைச்சேன்னா உங்களுக்கு வந்து சுவை எப்படி தெரியும்? இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள்னால் குழம்பு மிளகாய் தூளுக்கு தேவையான எல்லா பொருளும் போட்டு நம்ம வந்து அரைச்சோம்னா அந்த குழம்பு மிளகாயோட டேஸ்ட்டு தெரியணும். அப்போ அது தெரியாமல் கட்டியாக ஆகிறதுக்கு நம்ம வந்து அரிசி மாவு போட்டோ இல்லை வந்து கடுகு போட்டோ நம்ம அரைச்சிட்டோம்னா அது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கறியை எடுத்து நம்ம போட்டாச்சு. நீங்கள் கேட்கலாம், ஏன் கவிதா இஞ்சி பூண்டு போட்டுட்டு உடனே நீங்கள் வந்து தக்காளி போடாமல் நீங்கள் வந்து கறி போட்டுட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் சொன்னேன்ல, இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறது, நீங்கள் ஒரு வாட்டி என்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு நான் சொன்னதுக்கு அதுதான் ரீசன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் அதுக்கப்புறமா எல்லாம் போட்டு கறி நல்லா வதங்கின பிறகு தான் நான் வந்து தக்காளி அரிஞ்சு வச்சுக்கிற தக்காளியை வந்து நான் வந்து எடுத்து போடணும்ப்பா. ஸோ அதனால தான் நடுவில் வந்து இது கேமரா அப்படி நவுத்திட்டேன், அதனால் அப்படி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கறி நல்லா வதங்கினதுக்கு பிறகு தான் நம்ம ஒரு கிலோ இரநூறு கிராம் நம்ம வந்து தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தோம்ல, ஸோ அதை நான் போட்டுட்டேன். கறி நல்லா வதங்கின பிறகு தான் நான் வந்து தக்காளியை போட்டிருக்கேன்ப்பா. நான் வந்து வதங்கிச்சா இல்லையான்றதுனால ஒரு கிண்ணத்தில் தனியாக அந்த வதங்கின கறி எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் அந்த வீடியோ இப்படி போயிட்டு இப்படி வந்த வீடியோப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த கறி வந்து நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயத்தோடு சேர்ந்து வரும்போது அந்த கறி வந்து தக்காளி இல்லாமல் எவ்வளோ டேஸ்ட் இருக்குதுன்னு பார்க்கணுன்றதுனால அந்த கிண்ணத்தில் அந்த கறி எடுத்து வச்சேன்ப்பா. நம்ம அரைச்சி நல்லா திக்காக ஆக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து திருவியும் போடலாம், பல்லும் போடலாம். நான் திருவின தேங்காய் கொஞ்சம் இருந்துச்சு, பத்தாதுன்றதுனால கொஞ்சம் பல்லு தேங்காய் போட்டிருக்கேன். கசகசா வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு, பெருஞ்சீரகம் வந்து ரெண்டு டீஸ்பூனு, முந்திரி பருப்பு வந்து இரநூறு கிராம் முந்திரி பருப்பு, முழு முந்திரி பருப்பு அப்படியே ஒரு பாக்கெட் நிறையா கொட்டியாச்சு. நம்ம வந்து அப்படி செஞ்சாதான்ப்பா நம்ம வந்து ஒரு சிக்கன் கிரேவியாக இருந்தாலும் சரி, மட்டன் கிரேவியாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் எடுத்து வைக்கலாமா, அதில் கொஞ்சம் எடுத்து வச்சிடலாமா அப்படின்னு சொன்னால் உண்மைதான். நம்ம வந்து அந்த மாதிரி கொஞ்சம் சிக்கனப்படுத்தி வாழறது வந்து நல்ல விஷயந்தான். பட் ஆனால் அது எல்லாத்துக்கும் செய்யக்கூடாது. சமையலை பொறுத்த வரைக்கும் எந்த பொருள் எப்படி போடணுமோ அப்படி போடணும். ஏன்னா கம்மியாக வேணால் போட்டுக்கலாம், நிறையா போடாமல் கொஞ்சம் கம்மியாக வேணால் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய குழம்பு வந்து கரெக்டாக தேவையான அளவுக்கு வச்சுச்சு. இப்போ நான் வந்து அரை லிட்ரு தயிர், அரை லிட்ரு தயிரை வந்து நல்லா சிக்கன் வெந்து அந்த மேலே எண்ணெய் பிரிஞ்ச பிறகு தான் அரை லிட்ரு தயிர் நான் ஊற்றிருக்கேன்ப்பா. நம்ம வந்து ஏற்கனவே தக்காளியும் நம்ம லேட்டாக தான் போட்டோம், தயிரும் நம்ம லேட்டாக ஊற்றுறோம். ஸோ ஏன் கவிதா இதெல்லாம் கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வாட்டி இப்படி செஞ்சு பாருங்கப்பா. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதோட சுவை எப்படி இருக்குது, அதோடைய மணம் எப்படி இருக்குது, கறி எவ்வளோ சாஃப்டாக இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் சிக்கன் வேகிறதுக்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான்ப்பா எடுக்கும். எப்படி போட்டாலும் அது வெந்துடும் பதினஞ்சு நிமிஷத்தில், சரியா? அதுக்கோசம் நீங்கள் பழைய விஷயத்தெல்லாம் எதுவும் கேட்கக்கூடாது, அது வேறு இது வேறு, சரியா? இப்போ வந்து நம்ம இதை வந்து கரெக்டாக நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றாச்சு. தேவையான அளவுக்கு கிரேவியும் நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம தயிர் ஊற்றியாச்சு. இனிமேல் தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு இதெல்லாம் ஊற்ற போகிறோம். அதனால் நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து இப்படி தான் அரைக்கணும். இதுதான் என்னுடைய பழைய காலத்து எங்கள் ஆயா எனக்கு வந்து சொல்லி கொடுத்த முறை. அவங்க தான். இப்போ நம்ம குழம்பு பாருங்க, அப்படியே பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. ஏன்னா நம்மள வந்து ஒரு பெரிய அடுப்பாக வச்சுருந்து நல்லா பெரிய யானத்தில் வச்சுருந்தா நல்லா கொதிக்கிறதெல்லாம் தெரியும். சின்ன அடுப்பு நம்ம வீட்டில் இருக்க யூஸ் பண்ணுற அடுப்பில் செஞ்சதுனால கொதி எல்லாமே லேட்டாக வந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா இதையெல்லாம் போட்டு பெருஞ்சீரகம் போட்டு எல்லாத்தையும் அரைச்சதை ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா ரெண்டு கிண்டு கிண்டிட்டோம்னா ஒரே ஒரு கொதி வரணும்ப்பா. வந்துச்சுன்னா நம்ம கிரேவி சும்மா சாப்பிட்றதுக்கு நச்சுன்னு இருந்தது. உண்மையிலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுப்பா. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்மளது வந்து இன்னும் ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்ம வந்து சிக்கன் கிரேவி சாப்பிட்றதுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வரட்டும். அதனால் நம்மளுடைய ம மசாலா தூள்லாம் வந்து நான் வந்து என்னோடய சீக்ரெட் என்ன என்னோடய சீக்ரெட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அரிசி போட்டு அரைக்க மாட்டேன். அதனால தான் என்னுடைய பொருளில் வந்து எல்ஜி பெருங்காயம் மட்டுமே நான் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குவேன்ப்பா ஒரு ஒரு வாட்டியுமே. இன்னும் எனக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் வந்து பாண்டிச்சேரியில் அவ்வளோ ஹோல்சேல் ரேட் கிடையாது. என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட்டு எப்பயும் சொல்கிறது தான், யூடியூப்லேருந்து நல்லா வருமானம் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹோல்சேல் ரேட்டில் கொல்லிமலையெல்லாம் போனால் கம்மியாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இடத்தெல்லாம் போய் வாங்கணும்னு ஆசை எனக்கு. வருமானம் வேணும் இல்லையா? அது என்னோடய ஆசை எப்போ நிறைவேறுதுன்னு அப்போ கடவுளுக்கு தான் தெரியும். கல் தானே அவர் அவருக்கே தெரியட்டும் வந்து. அதனால் மூவாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து எல்ஜி பெருங்காயம் வாங்குவோம்மா. குழம்பு மிளகாய் தூள் பத்து கிலோ குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறேன்னா பத்து பாக்கெட்டு எல்ஜி பெருங்காயம் போட்டுருவேன். ஓகேவா? நூறு கிராம் வந்து மிளகு, நூறு கிராம் ஜீரகம். ஒரு கிலோவுக்கு என்ன அரைக்கிறேனோ அதுதான். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து எவ்வளோல எப்படி அரைக்கலான்றது டீட்டெயில்ஸோடு நான் வீடியோ போடுறேன். ஸோ நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த பபுள்ஸ் வரக்குள்ளே நம்ம கொத்தமல்லி மட்டும்தான் போடணும். தயவுசெய்து வந்து கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் போட்டுறாதீங்க சிக்கன் கிரேவியில், அதெல்லாம் வேண்டாம். கொத்தமல்லி மட்டும் வாசனைக்கு போட்டு இப்படி இறக்குனீங்கன்னா நம்மளோட சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. நம்ம சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஹாட் பாக்ஸ் பெருசாக இல்லை, நம்ம ஒரு பெரிய பேஷன் நிறையா வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே வந்து போயிட்டு ஹாட் பாக்ஸில் நான் மாற்றி கொடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்ப்பா. எனக்கு வந்து வேலை கொடுத்துருக்கீங்க, என்னை வந்து நல்லா நலம் விசாரிக்கிறீங்க. இப்போல்லாம் எனக்கு எவ்வளோ சொந்தங்கள், முன்னெல்லாம் அனாதை அனாதைன்னாங்க, இப்போ அப்படி இல்லைல்ல. ஸோ நம்ம ஹோம் கோசம் வாங்கின மல்லிகை சாமான்ப்பா இது வாங்கிட்டேன். இதையும் நம்ம வந்து ஆட்டோவில் ஏற்றின்னு போய் கொடுத்துடணும். அஞ்சு லிட்ரு எண்ணெய் கேனா வாங்கிட்டேன். சரியா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி.